வணக்கம். நம்மளோட இந்த ஃபாஸ்டான லைஃப்ல இவ்ளோ குழப்பம், எவ்ளோ சவால் இல்லையா? ஆனா ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த சித்தர்கள் நம்மளோட இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் அப்பவே ஒரு தீர்வு சொல்லியிருக்காங்கன்னா நம்ப முடியுதா? வாங்க, அந்த பழங்கால ஞானம் நமக்கு என்ன வழிகாட்டுதுன்னு கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
முதல்ல அகத்தியர் பெருமான் சொன்ன இந்த ஒரு சக்தி வாய்ந்த வாக்குல இருந்து ஆரம்பிக்கலாம். வரும் காலம் அழியும் காலம். கேக்குறதுக்கே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்குல்ல? ஆனா இதுதான் நாம எதிர்கொள்ள போற ஒரு யதார்த்தம்னு சித்தர்கள் சொல்றாங்க. சரி, அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? அததான் இந்த ஞானத்துல நாம தேட போறோம்.
எந்த ஒரு தீர்வுக்கு முன்னாடி பிரச்சனைய சரியா புரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம். சித்தர்களோட பார்வையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த கலியுகத்தோட உண்மையான சோதனைகள் என்னென்ன? வாங்க முதல்ல அதை தெரிஞ்சுக்கலாம்.
சித்தர்கள் சொல்ற மாதிரி கலியுகம்ங்கிறது வெறும் கேலண்டர்ல இருக்கிற ஒரு பேர் கிடையாது. இது மனுஷங்க ரொம்பவே சோதனைக்கு உள்ளாகிற ஒரு காலகட்டம். இன்னைக்கு நாம பாக்குற நோய்கள், ஓயாத சண்டைகள், ஏன் பக்திங்கிற பேர்ல நடக்கிற ஏமாத்து வேலைகள் கூட எல்லாமே இதோட அடையாளங்கள் தானா? நாம இந்த கட்டங்களை தான் இப்போ கடந்து போயிட்டு இருக்கோம்.
ஆனா இவ்ளோ பிரச்சனைகளுக்கு நடுவுல நாம தனியா இல்ல. இந்த இருண்ட காலத்துல நமக்கு வழிகாட்டவும் பாதுகாப்பா இருக்கவும் ஒருத்தர் இருக்கார். அவர்தான் அகத்தியர் பெருமான். அவர் நமக்கு கொடுக்கற அந்த வாக்குறுதி என்னன்னு பாப்போமா?
இவர்தான் சித்தர் அகத்தியார். பாருங்க, வாழ்க்கையில வர கஷ்டத்தையெல்லாம் மந்திரம் போட்ட மாதிரி மறைச்சிடுவேன்னு அவர் சொல்லல. அதுக்கு பதிலா அந்த கஷ்டங்கள் நம்மை தாக்காம ஒரு பாதுகாவலனா கூடவே இருந்து காப்பாட்டுறேன்னு வாக்குறுதி கொடுக்கறார். இதுதானே உண்மையான வழிகாட்டுதல்.
என்ன நம்பியவர்கள ஒருபோதும் கைவிட்டதாக சரித்திரம் இல்லை. அப்பா, இந்த ஒரு வாக்கியம் எவ்ளோ பெரிய நம்பிக்கையை கொடுக்குது பாருங்க. கலியுகத்தோட அத்தனை சோதனைகள் மத்தியிலையும் இந்த ஒரு வாக்குறுதி தான் நமக்கு மிகப்பெரிய ஆறுதலும் சரி, பலமும் சரி. சரி, வாக்குறுதி இருக்கு. ஆனா அதை நம்ம எப்படி பெறது? இந்த யுகத்தோட சவால்களை எதிர்கொள்ள சித்தர்கள் ரொம்ப தெளிவான பிராக்டிக்கலான வழிகளை சொல்லியிருக்காங்க. நம்ம வினைகளை தீர்க்க அவங்க காட்டுற அந்த பாதை எது? வாங்க கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் வருது. நம்ம விதியெல்லாம் முன்னாடியே எழுதியாச்சு, அதை மாத்தவே முடியாதுன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சரியான ஆன்மீக பயிற்சிகள் மூலமா நம்ம விதியோட பாதையே நம்மால மாத்தி அமைக்க முடியுமாம். அதுக்கான வழியையும் அவங்க தெளிவா காட்டுறாங்க. சித்தர்களோட போதனைகள்ல இது ஒரு புரட்சிகரமான கருத்துன்னே சொல்லலாம். நாம தனியா பண்ற பிரார்த்தனைக்கு நிச்சயம் சக்தி இருக்கு. ஆனா நிறைய பேர் ஒன்னா சேர்ந்து ஒரே மனசோட செய்யற கூட்டு பிரார்த்தனைக்கு நம்ம தலையெழுத்தையே மாத்துற அளவுக்கு ஒரு அபாரமான சக்தி இருக்குன்னு அகத்தியர் சொல்றாரு. அந்த ஒட்டுமொத்த சக்திய பார்த்து பிரம்மனே மனமிறங்கி விதிய மாத்தி எழுதுவாராம். இத சிம்பிளா புரிஞ்சுக்க ஒரு மொபைல் போனை நினைச்சுக்கோங்க. சார்ஜ் கம்மியானா எப்படி பவர் பேங்க்ல இருந்து சார்ஜ் ஏத்திக்கிறோமோ அதே மாதிரி தான் கூட்டு பிரார்த்தனையும். அது ஒரு ஆன்மீக பவர் பேங்க் மாதிரி. அங்க ஆன்மீக சக்தி குறைவா இருக்கிறவங்க சக்தி அதிகமா இருக்கிறவங்களோட சேரும்போது அந்த ஆற்றல் பரிமாற்றம் நடந்து எல்லாருடைய ஆன்மீக நிலையும் ஒரு பேலன்ஸ்க்கு வருது.
இதுக்கு ஒரு அற்புதமான உதாரணம் சொல்றேன் கேளுங்க. ஒருத்தர் தனியா உட்கார்ந்து 1000 தடவை சிவபுராணம் சொல்றதால கிடைக்கிற புண்ணியம் ஒரு கூட்டத்துல ஒரே ஒரு தடவை சொல்றதுக்கு சமமா. சித்தர்களோட வாக்கிது. கூட்டு முயற்சியோட சக்தி எவ்ளோ பெருசுங்கிறத இது தெளிவா காட்டுது இல்லையா? சித்தர்களோட வழிகாட்டுதல் எவ்ளோ துல்லியமா இருக்கு பாருங்க. இது ஒரு சூப்பரான உதாரணம். ஒரு பிரச்சனைக்கு தீர்வுன்னா சும்மா பொதுவா சொல்லிட்டு போகல. எந்த கோவிலுக்கு போகணும், எந்த மாசம், எந்த கிழமையில போகணும், என்ன பொருளை காணிக்கையா கொடுக்கணும்னு வாவ் ஒவ்வொன்னையும் லிஸ்ட் போட்டு சொல்றாங்க. இது வெறும் சடங்குன்னு மட்டும் நினைச்சிராதீங்க. இது ஒரு சயின்ஸ், பிரபஞ்ச சக்திகளை சரியா எப்படி பயன்படுத்துறதுங்கிறதுக்கான ஒரு அறிவியல். பெரிய பெரிய யாகம் பண்ணாதான், கஷ்டப்பட்டு தவம் செஞ்சாதான் ஆன்மீகம்னு நினைக்காதீங்க. சித்தர்கள் காட்டுற பாதையில ஒரு சின்ன செயல் கூட மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். தினமும் ஒரே ஒரு உயிருக்கு, அது மனுஷனா இருக்கலாம், விலங்கா இருக்கலாம், சாப்பாடு கொடுக்கறது கோடி புண்ணியத்துக்கு சமம்னு சொல்றாங்க. பாருங்க, ஆன்மீகம் எவ்வளவு எளிமையானது, அன்பானது.
இப்போ அகத்தியர் கொடுக்கிற ஒரு ரொம்ப முக்கியமான, ஒருவேளை கொஞ்சம் கடுமையான எச்சரிக்கைய பார்க்கலாம். ஏன்னா ஆன்மீக பாதை பூக்கள் நிறைஞ்சது மட்டும் இல்ல, அதுல ஆபத்தான முட்களும் இருக்கு. அத பத்தி அவர் என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
மானிடா, என் கோபத்திற்கு ஆளாகாதே, யமனை வைத்தே உன்னை அழித்து விடுவேன். இந்த வார்த்தைகளோட கடுமைய சொல்லுது அகத்தியர் போலி பக்திக்கு எதிரா எவ்வளவு கோபமா இருக்காருன்னு. ஆன்மீகத்தை ஒரு வியாபாரமா பாக்குறவங்களுக்கு இது ஒரு நேரடி எச்சரிக்கை.
அப்போ நாம யாருக்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும்? அதுக்கும் அகத்தியரே ஒரு லிஸ்ட் கொடுக்கறாரு. ஆன்மீகம்னு சொல்லி பணம் சேர்க்கறவங்க, தங்களோட வசதிக்காக ஆடம்பரமா கோயில் கட்டுறவங்க, துறவி வேஷம் போட்டுக்கிட்ட சொகுசு வாழ்க்கை வாழ்றவங்க, இவங்க கிட்ட இருந்து தள்ளியே இருக்கணும்னு சொல்றாரு. உண்மையான ஆன்மீகத்தை தேடுற ஒவ்வொருத்தருக்குமான ஒரு பாதுகாப்பு வழிகாட்டி இது.
சரி, இவ்வளவு வழிகாட்டுதலுக்கு அப்புறம் கடைசியா சித்தர்கள் காட்டுற உண்மையான பாதை தான் என்ன? அதோட மைய கருத்தையும் நாம இதிலிருந்து எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களையும் இப்போ ஒன்னா பார்க்கலாம். சித்தர்கள் காட்டுற பாதையோட அஸ்திவாரமே இந்த அகத்தியர் திருமந்திரம் தான். இது ஒன்னும் பெரிய சிக்கலான தத்துவம்லாம் இல்ல. தர்மம் செய், எல்லார்கிட்டயும் அன்பு காட்டு, எந்த உயிர்க்கும் தீங்கு செய்யாத, உனக்காக வாழாம மத்தவங்களுக்காக உழை. இந்த சிம்பிளான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த கொள்கைகள் தான் உண்மையான ஆன்மீக வாழ்க்கைக்கான சாவி.
ஆக மொத்தத்துல சித்தர்கள் காட்டுற உண்மையான பாதைங்கிறது யாரோ ஒரு குருவை கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்றது இல்ல. அது உண்மையான நம்பிக்கையோட, நம்ம தனிப்பட்ட பொறுப்புணர்வோட, மத்தவங்களோட சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியில ஈடுபடுறது, நமக்குள்ளேயே ஒரு மாற்றத்தை உருவாக்குறது. இதுதான் அந்த வழி.
நாம இன்னைக்கு பார்த்தது வெறும் தகவல்கள் இல்ல, நம்ம விதியே மாத்திர சக்தி வாய்ந்த கருவிகள். அந்த சாவி இப்போ உங்க கையில இருக்கு. கேள்வியெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த ஞானத்தை பயன்படுத்தி உங்க விதியோட கதவை திறக்க நீங்க தயாரா? யோசிச்சு பாருங்க.